Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
ஈரானுடைய மூன்று அணு உலைகள் மீது america அதிரடி தாக்குதல் நடத்தியிருப்பதாக அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் நேரடியாக அறிவித்திருக்கிறார், அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கக்கூடிய போரின் காரணமாக america ஏற்கனவே சொல்லியிருந்தது, இஸ்ரேலை தொடர்ந்து தாக்கினால் ஈரான் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று தெரிவித்திருந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக ஈரானும் சொல்லியிருந்தது, america இந்த விஷயத்தில் தலையிட்டால் கடுமையான சேதங்களை சந்திக்க நேரிடும் என்று ஈரானும் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் iran iran இஸ்ரேலுடைய போர் தொடர்ந்து பத்து நாட்களாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இஸ்ரேலினுடைய பல முக்கியமான தளங்களை ஈரான் தாக்கி அழித்தது. அதே போல ஈரானுடைய முக்கியமான தளங்களை இஸ்ரேல் அழித்து தாக்கியது. இதில் பல நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், பல பேர் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் மீது america நேற்று இரவு தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இது உலக அளவில் மிகப்பெரிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஈரானினுடைய பர்தவ், நடான்ஸ் மற்றும் எஸ்பகான் ஆகிய மூன்று அணு உலைகள் மீது வெற்றிகரமாக நாங்கள் தாக்கியிருக்கிறோம் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஈரான் நாட்டினுடைய வான்வெளிக்கு வெளியே அனைத்து விமானங்களும் நிறுத்தி வைத்து தாக்குதலை நடத்தி முடித்து ஈரான் எல் வான்வெளி எல்லையை அமெரிக்க விமானங்கள் வெற்றிகரமாக கடந்து வந்திருக்கின்றன. இந்த தாக்குதலை அமெரிக்காவை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மீண்டும் நாங்கள் அமைதியை விரும்புகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே இந்த போரினுடைய தாக்குதல் ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இருந்த காரணத்தால் தான் நாங்கள் தாக்குகிறோம் என்று இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியது. ஆஹ் இதனுடைய தொடர்ச்சியாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களையும் இஸ்ரேல் ராணுவம் தாக்கி அழித்தது. இந்த போரினுடைய நீட்சி எங்கே போக போகிறது, இது மூன்றாம் உலக போருக்கு வித்திட போகிறதா என்று கூட நாம் நேற்று பேசியிருந்தோம். america களமிறங்கினால் கண்டிப்பாக ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு ஆதரவாக அமெரிக்காவை திருப்பி அடிக்கும் என்று சொல்லியிருந்தது. இது குறித்து ரஷ்ய அதிபர் பேசும்போது கூட அமெரிக்க அமெரிக்காவுடைய அதிபர் உங்களுடைய பிரச்சனை பாருங்கள், ரஷ்யா உக்ரைனுடைய பிரச்சனை பாருங்கள் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் நேற்றிரவு எதிர்பாராத விதமாக எந்தவித திட்டமும் இல்லாமல் ஆஹ் ஈரானினுடைய மூன்று அணு உலைகள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் கடும் கோபத்தில் இருக்கிறது ஈரான் தற்போது. எனவே america தொடங்கியதை நாங்கள் முடித்து வைப்போம் என்று ஈரான் தற்போது எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அமெரிக்காவுடைய இந்த தாக்குதலை தொடர்ந்து ஈரான் எச்சரிக்கை விடுத்திருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்களின் மூலமாக நம்மால் தகவலை தெரிவித்து தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இது இதனுடைய தொடர் தாக்குதல் ஈரான் மீண்டும் அமெரிக்காவை தாக்கப் போகிறதா, ஈரானுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய நாடுகளான ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் எந்த அளவிற்கு ஈரானுக்கு உறுதியாக இருக்க போகின்றன? இந்த தாக்குதல் எப்படி தொடரப் போகிறது? இது அடுத்த கட்டத்தை நோக்கி சென்றால் உலக மூன்றாம் உலக போருக்கு வித்திடும் என்ற கேள்வி தற்போது வலுவடைந்திருக்கிறது. அச்சம் வலுவடைந்திருக்கிறது. இன்னும் எத்தனை உயிர்கள் பலியாக இருக்கின்றன என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இரு நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய இந்த போரில் america தற்போது தலையிட்டது மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. உலகளாவிய பிரச்சனையில் உலக தலைவர்கள் சம்பந்தப்பட்டு இதை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற பல தரப்பிலிருந்தும் இந்த கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கேள்விகள் எழுந்திருக்கின்றன. அதே போல ஆதரவு கரங்களும் நீட்டப்படுகின்றன. ஆனால் அமெரிக்க அதிபர் தற்போது இந்த தாக்குதலை நடத்தி முடித்துவிட்டு இது அமைதிக்கான நேரம் என்று தெரிவித்திருக்கிறார். எனவே america இதன் மூலமாக எதை நிரூபிக்க முயல்கிறது? america தன்னுடைய ஆதிக்கத்தை இந்த இடத்தில் காட்ட விரும்புகிறதா? பல உலக நாடுகள் அமைதியாக இருக்கும் போது எதற்காக இஸ்ரேலுக்காக ஈரானை america தாக்க வேண்டும்? இதன் மூலமாக america சாதிக்க நினைப்பது என்ன என்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றது. உலக நாடுகள் அனைத்திற்கும் ராஜாவாக america இருக்க போகிறதா என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. எதற்காக இவர்கள் இந்த தாக்குதலை தற்போது முன்னெடுத்தார்கள்? எதிர் தாக்குதலை தாங்கிக் கொள்வதற்கு america தற்போது தயாராக இருக்கிறதா? இது போரை நோக்கி செல்கிறதா என்ற அச்சமும் தற்போது எழுந்திருக்கிறது. எனவே ஈரான் ஈரானினுடைய இந்த அணு உலைகள் தாக்குதல் என்பது ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாகத்தான் பார்க்கப்படுகிறது.